ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா sivaperuman தலைகீழாய் காட்சி தரும் அதிசய கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sivaperuman அதிசய வடிவங்கள் காட்சி தரும் கோவில்கள் வட மாநிலங்கள் மட்டுமல்ல, தென் மாநிலங்கள் பலவற்றிலும் உள்ளது. அப்படி ஒரு அதிசய கோவில் தான் sivaperuman தலைகீழாக காட்சி தரும் கோவில். இந்த கோவிலில் யமபயம் தீர்த்திடும் கோவிலாகவும் குழந்தை வரம் தரும் கோவிலாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பரம்பொருளாவும் ஆதியும் அந்தமும் இல்லாதவர் தான் sivaperuman. sivaperuman பல்வேறு திருவிளையாடல்களும் பல்வேறு கோலங்களும் உலகின் பல பகுதிகளில் காட்சி தருகிறார். பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அருள் புரிய இறைவன் பல கோலங்களில் அதிசயிக்கும் வண்ணம் பல உருவங்களை மாற்றி அருள் புரிந்து வருகிறார். அப்படி உலகில் வேறு எங்கும் காண முடியாத வகையில்தான் தலைகீழாய் அமர்ந்து சிராசனத்தில் காட்சி தரும் அதிசய திருக்கோவில் இந்த திருக்கோவில்தான். இந்த கோவில் ஆந்திர மாநிலம் பீமாவரம் அருகில் உள்ள கோவில்தான். யனமதுரு ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத சக்தீஸ்வரர் ஆலயம். sivaperuman சிரசசான கோலத்தல வரலாறு பற்றி நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் சம்பாசுரன் என்ற அரக்கன் கடும் தவம் புரிந்து பிரம்மனிடம் இருந்து பல வரங்களை பெற்றான். தன் வரத்தை கொண்டு அனைத்து தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். அஷ்டதிக்கு பாலகர்களில் யமனை தவிர அனைவரையும் தோற்கடித்தான். யமன் தனது பலத்தால் போர் புரிந்தார். போர் தொடர்ந்து கொண்டே இருக்க யமன் தன் பலத்தை இழந்து கொண்டே வந்தார். இறுதியாக சம்பாசுரன் யமபுரியை கைப்பற்றினான். தேவர்களையும் அடிமைப்படுத்தினான். இதனால் யமன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அப்பொழுது இறைவன் தற்போது கோவில் உள்ள இடத்தில் ஆழ்ந்த தியானத்தில் சிரசானத்தில் இருந்தார். ஈசனின் தியானம் களைய வழி தெரியாமல் யமன் நின்றார். யமனின் வேதனை அறிந்த அன்னை பார்வதி யமனுக்கு காட்சி அளித்தார். யமனிற்கு அசுரனை அழிக்கும் சக்தி அன்னை பார்வதி வழங்கினார். யமனும் சம்பாசுரனை கொன்று தேவர்கள் குறையை தீர்த்தார். பின் இங்கு வந்த சிரசாசனத்தில் இருந்த இறைவனையும் குழந்தை முருகனுடன் இருந்த பார்வதியும் பூஜித்தார். எனவேதான் இன்றும் இறைவன் இங்கு சிரசாசனத்தில் தலைகீழாய் காட்சி தருகிறார் என்கிறது தலைப்புராணம். இங்கே கருவறையில் இறைவன் தலைகீழாய் லிங்கம் இன்றி உருவமாக காட்சி தருகிறார். சிரசை பூமியில் பதித்து பாதத்தை மேலே தூக்கி நிறுத்தி சிரசாசனத்தில் காட்சி தருகிறார். அருகிலேயே அன்னை வேறு எங்கும் பார்க்க முடியாத வண்ணம் குழந்தை முருகனை மடியில் வைத்துக்கொண்டு தாய்மையே வடிவாக பார்வதி தேவி காட்சி தருகிறார். யமன் பூஜித்த தலம் ஆதலால் ஜாதகத்தில் அபமிருத்திய தோஷம் உள்ளவர்கள், ஜாதகத்தில் கண்டம் உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து இறைவனையும் அம்பிகையும் ஒரு சேர தரிசித்து செல்லலாம். யமபயம் நீங்கும் என்பது கண்கூடான உண்மை. நவகிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடை, குழந்தையின்மை என அனைத்தையும் நீக்கி அருள் வழங்குகின்றனர் பார்வதி அம்பிகையும் சக்தீஸ்வர சுவாமியும். அழகிய கிராமத்தில் அழகான சுதை வேலைப்பாடுகள் கொண்ட திருக்கோவில் தினமும் காலையும் மாலையும் என பல ஊர்களில் இருந்து பல பக்தர்கள் வந்து தரிசித்து அருள் பெறுகின்றனர். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.